எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மதுரை மாவட்டத்தில் மேலூர் பக்கத்தில் மீனாட்சிபுரம் மாங்குளம் அந்த கிராமத்தில் கழுகுமலைன்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலை உச்சியில் இயற்கையாக அமைந்திருக்க குகையில் சமணர் படுக்கைகளும் தமிழி கல்வெட்டுகளும் இருக்குது. இப்போ இவ்வளோ இலக்கிய சான்றுகள் கல்வெட்டு சான்றுகள் இருந்தும் நம்ம தமிழக தொல்லியல் துறை சமணம்னா ஜெயினம் அப்படின்னு பதிவு பண்ணி வச்சிருக்கு. ஆனால் சமணர்கள்னா ஆசிவகத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் சமணர்கள். அதுவும் இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். இப்போ இந்த மலையில இருக்க கற்படுக்கைகளும் தமிழி கல்வெட்டுகளும் ஆசிவகம் என்னும் சமணர்களுக்கு, அதாவது தமிழர்களுக்கு சொந்தமானதா இல்லை வெளியிருந்து வந்த ஜெயினர்களுக்கு சொந்தமானதா அப்படின்னு இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்க. பார்த்து நீ வீடியோலாம் எடுக்க வேணாம், விழுந்துடாத. முதல் குகை, இங்கே 2 கல்வெட்டு இருக்கு. அதே மாதிரி இங்கே கீழேயும் சமணர் படுக்கைகள்லாம். மொத்தம் இந்த குகையில மொத்தம் 6 கல்வெட்டுகள் இருக்கு. இங்கே 2 கல்வெட்டு இருக்கு, மேலே 4 கல்வெட்டு இருக்கு. இந்த 4 கல்வெட்டுல இந்த பிளஸ் மாதிரி சிம்பிள் இருக்குல்ல, அதான் கா. இந்த ஐ மாதிரி சிம்பிள் இருக்குல்ல, அதான் நீ. சிம்மவர்மன்கிற பல்லவ மன்னன் அவனோட 6வது ஆட்சியாண்டுல பல்லவன் கோயில் செப்பேடுன்னு ஒரு செப்பேடு வெளியிடுறாரு. அந்த செம்மையா இருக்கு பாடுறா. இதை டங்ஷன் எடுக்கிறேன்னு அழிக்க போறாங்க இல்லையா? தமிழி கல்வெட்டோட இவங்க கல்வெட்டு தான்டா அதிகமா இருக்கு. ஆனா அங்கங்கே இந்த டைரக்ஷன் இது போட்டிருக்காங்க, இல்லாட்டினா கஷ்டம் ஏறி வர்றதெல்லாம், எங்கிட்டாவது போயிடுவான். டே மாறா வந்துட்டோம்டா. இப்ப இதுதான் முதல் குகை. இந்த குகையில 2 கல்வெட்டு இருக்கு. அதே மாதிரி இங்க சமணர் படுக்கைகள் இருக்கு. இந்த குகையில இது ஒரு சின்ன கல்வெட்டு, அதே மாதிரி இங்க ஒரு பெரிய கல்வெட்டு இருக்கு. இந்த கல்வெட்டை வச்சுதான் இது வந்து தமிழ் கல்வெட்டுன்னே கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா இந்த கல்வெட்டுல பாண்டிய மன்னனோட பேரு நெடுஞ்செழியன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. அந்த பேர்ல இருக்க லாவை வச்சுதான் இது தமிழ் கல்வெட்டு அப்படின்னே கண்டுபிடிச்சாங்க. இதுதான் சமணர் படுக்கைகள். இங்க வந்து 20க்கும் மேற்பட்ட படுக்கைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த படுக்கையில நம்ம மக்கள் அவங்க கைவண்ணத்தை காமிச்சு வச்சிருக்காங்க. இப்ப இங்க இருக்க சமணர் படுக்கைகளும் இந்த கல்வெட்டுகளும் யாருக்கு சொந்தமானது? ஜைனர்களுக்கு சொந்தமானதா இல்ல ஆசிவகம் என்னும் சமணர்களுக்கு சொந்தமானதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கு இந்த கல்வெட்டுல என்ன செய்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மொத்தம் இந்த குகையில மொத்தம் 6 கல்வெட்டுகள் இருக்கு. இங்கே 2 கல்வெட்டு இருக்கு, மேலே 4 கல்வெட்டு இருக்கு. இந்த 4 கல்வெட்டுகளை மொத்தமா இருக்க அந்த 6 கல்வெட்டுகள்ல என்ன செய்தி இருக்கு அப்படின்னா, கனி நந்தஸ்ரீய இகுவன் அப்படிங்கிற சமண துறவிக்கு கலிதீக அந்தை மகன் பிணவு நல்வெள்ளை நிகம்பதோர், அதே மாதிரி பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன், நெடுஞ்செழியனோட சொந்தக்காரங்க, இவங்க 4 பேரும் அமைத்து கொடுத்தது தான் இந்த சமண படுக்கைகள் அப்படிங்கிற செய்தியை தான் அந்த கல்வெட்டில் பொறிச்சு வச்சிருக்காங்க.
இப்போ இந்த கல்வெட்டில் இந்த ப்ளஸ் மாதிரி சிம்பிள் இருக்குல்ல, அதான் கா. இந்த ஐ மாதிரி சிம்பிள் இருக்குல்ல, அதான் நீ, கனி. இப்போ இதே தான் இங்கேயும் அவங்க பொறிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ இந்த கல்வெட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இருக்கா ப்ளஸ் மாதிரி சிம்பிள், அதுதான் கா. இந்த இருக்கா ஐ மாதிரி சிம்பிள், இதான் நீ, கனி. இந்த கனிங்கிற சொல்ல வச்சு தான் இந்த கற்படுக்கைகளும் கல்வெட்டுகளும் ஜைனர்களுக்கு உரியது அப்படிங்கிற முடிவுக்கு ஆய்வாளர்கள் வராங்க. சிம்மவர்மன்கிற பல்லவ மன்னன் அவனோட 6வது ஆட்சி ஆண்டுல பல்லவன் கோயில் செப்பேடுன்னு ஒரு செப்பேடு வெளியிடுறாரு. அந்த செப்பேடு தான் தமிழ்நாட்டில் ஜைனர்களுக்கு வழங்கிய கொடை பற்றி சொல்ற முதல் செப்பேடு. அந்த செப்பேட்டில் என்ன செய்தி இருக்குன்னா, வஜ்ரநந்தி அப்படிங்கிற சைனருக்கு அமன் சேர்க்கை அப்படிங்கிற கிராமத்தை மன்னர் வந்து தாரை வார்த்து கொடுக்குறாரு. அதை பத்தின சொல்ற செப்பேடு தான் அந்த செப்பேடு. அந்த செப்பேட்டோட வடமொழி பகுதியில் சைனரோட பேரை, அந்த சைன துறவியோட பேரை எப்படி சொல்றாங்கன்னா வஜ்ரநந்தி கனி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த சைன துறவியோட பேர்ல கனி இருக்கு. அதே மாதிரி இந்த கல்வெட்டுல இருக்கிற துறவியோட பேர்லையும் கனி இருக்கு. அப்ப ரெண்டு பேருமே சைன துறவி தான் அப்படிங்கிற முடிவுக்கு ஆய்வாளர்கள் வர்றாங்க. ஆனா அந்த கனி, அதாவது அந்த செப்பேட்டுல வடமொழி பகுதியில் இருக்க கனி வந்து வடமொழி கனி, இங்க இருக்க கனி வந்து தமிழ் கனி. ரெண்டோட ப்ரொனவுன்சியேஷனும் ஒரே மாதிரி இருந்தாலும் ஆனால் ரெண்டுக்கும் அர்த்தம் வேற. அந்த கனி வந்து கூட்டங்களை குறிக்கும். வடமொழியில வர்ற கனி வந்து கூட்டங்களை குறிக்கும். ஜைனர்கள் கூட்டம் கூட்டமா இருப்பாங்க. அதனால அந்த கூட்டத்தை குறிக்கிறதுக்காக அந்த கனியை பயன்படுத்துறாங்க. ஆனா இங்க நம்ம தமிழ் கல்வெட்டுல இருக்க கனி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா, கனிய, கணித்தல், வானியல் அறிவு உள்ளவங்க, வானியல் அறிவை பயன்படுத்தி எதிர்காலத்தை கணிக்கிறவங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆசிவகங்கிறது வந்து தமிழர் சமயம், அதை உருவாக்குனவங்க நம்ம ஐயனார்கள். இன்னைக்கும் பல ஐயனார் கோயில்ல ஐயனாரோட பேர் வந்து ஆகாச ஐயனார்னு இருக்கும். எதுக்காக ஆகாச ஐயனார்னு பேர் வைக்கிறாங்கன்னா, அவங்களுக்குலாம் வானியல் அறிவு பயங்கரமா இருந்தது. வானியல் அறிவை பயன்படுத்தி எதிர்காலத்தை கணிச்சாங்க. அதனாலதான் ஆகாச ஐயனார்னு பேர் வச்சாங்க. அந்த ஆகாச ஐயனார் தான் கணியர்கள். இப்போ இந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்க துறவிக்கும் வானியல் அறிவு இருந்திருக்கணும். அந்த வானியல் அறிவை பயன்படுத்தி அவர் எதிர்காலத்தை கணிச்சிருக்கணும். அதனால தான் அவர் பேருக்கு முன்னாடி கனியை சேர்த்து கனி நந்தஸ்ரீய யுகுவன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் வச்சு நம்ம என்ன முடிவுக்கு வரலாம்னா, இங்கே இருந்த துறவி வந்து ஒரு ஆசிவக துறவி, ஜெயின துறவி கிடையாது. இங்கே இருக்க கல்வெட்டுகளும் கற்படுக்கைகளும் ஆசிவக துறவிகளுக்கு பாண்டிய மன்னன் அமைச்சு கொடுத்தது, ஜெயின துறவிகளுக்கு இல்லை. சமணம்னா ஆசிவகத்தை சேர்ந்தவங்களை மட்டும்தான் குறிக்கும், ஜெயினர்களை குறிக்காது. இன்னும் 4 கல்வெட்டுகள் மேலே இருக்கு. அதே மாதிரி இந்த கல்வெட்டுகள்ல வடமொழி சொற்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத நம்ம மேலே போய் பார்க்கலாம்.
இதான் மேலே இருக்கிற கல்வெட்டுகள். இங்கே கற்படுக்கைகளும் இருக்குது. இந்த கற்படுக்கைகளில் எதையும் கிறுக்காதீங்க, ஏன்னா இது நம்மளோட வரலாற்று பொக்கிஷம். இப்போ இந்த கல்வெட்டுலையும் இங்கே பாருங்க, அந்த ப்ளஸ்ஸுங்கிற சிம்பிள் இருக்குது, ஐங்கிற சிம்பிள் இருக்கா. இப்போ இந்த கல்வெட்டில் இருக்கிறதும் கனி அப்படிங்கிற சொல்லு தான். அப்புறம் ஆய்வாளர்கள்லாம் ஒரு குற்றச்சாட்டு இல்லாட்டி ஒரு புகார் இல்லாட்டி மன வருத்தம் மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, இந்த கல்வெட்டில் வந்து பிறமொழி சொற்கள் இருக்குது அப்படின்னு. அதாவது ஜ அப்படிங்கிற சொல்லும் தம்ம அப்படிங்கிற சொல்லும் பிறமொழி சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எதுவுமே பிறமொழி சொல் கிடையாது, எல்லாமே தமிழ் சொல் தான். ஏன்னா இந்த கல்வெட்டு கிமு 2ஆம் 3ஆம் நூற்றாண்டு காலத்துக்குரிய கல்வெட்டு. அந்த காலத்துலலாம் இந்த கல்வெட்டு பொறிக்கும் போது தமிழ் மொழி மட்டும்தான் இருந்துச்சு. அந்த பிறமொழி சொற்கள் எதுவுமே இல்லை, பிறமொழியே இல்லை. அவங்க சொல்கிற பிறமொழிகளுக்கே எழுத்து வடிவத்தை கொடுத்தது தமிழ் தான். அதனால் இங்கே இருக்க கல்வெட்டு தூய தமிழ்னால தமிழர்களுக்காக, தமிழர் சமயத்துக்காக, தமிழ் மன்னரால் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள், அமைக்கப்பட்ட கற்படுக்கைகள். நன்றி, வணக்கம்.